ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீண்ட நாட்களாக மனக்கசப்பில் இருக்கும் நீயும் உன் உறவும் இப்பொழுது மனம் மாறியுள்ளீர்கள். இப்படி மனம் மாறி உன் உறவு உன்னிடத்தில் வரும்பொழுது அதற்கு ஒரு பெண் தடையாக இருக்கின்றாள். உன்னுறவு உன்னிடத்தில் வந்துவிடும் என்ற முழு நம்பிக்கையும் உனக்கு இருக்கின்றது. அப்படி வருகையில் அந்த பெண் எதற்கு நடுவில் நிற்க வேண்டும் என்று நீ கேட்கின்றாய். யார் அந்த பெண்ணப்பா என்று கேட்கின்றாய். அனைத்திற்கும் பதிலை சொல்கின்றேன். இதை முழுமையாக கேட்டுவிடு. நீயும் உன்னுடைய உறவும் பிரிந்ததற்கு கூட இந்த பெண் ஒரு விதத்தில் காரணமாகத்தான் இருக்கின்றாள். எதையும் வெளிப்படையாக பேசுபவன் நான். ஆனால் என் குழந்தையோ எதுவும் தெரியாத பச்சிளம் குழந்தையாக இருக்கின்றது என்பதை அறிந்துதான் உன்னிடத்தில் அனைத்தையும் வெளிப்படையாக கூற வந்துள்ளேன். என் பிள்ளையே, நீயும் உன் துணையும் பிரிந்ததற்கு இந்த பெண் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் என்று கூறியதற்கு காரணம் உன்னை பற்றி தவறாக சித்தரித்து உன்னுடைய துணையிடம் கூறியதே இந்த பெண்தான். இப்பொழுதும் அவர் உன்னை தேடி வருவது இவருக்கு தெரிந்து அவருக்கு பிடிக்காமல் இருக்கின்றது. எப்படி உன் துணையை சந்தித்து மீண்டும் உன்னை பற்றி தவறாக சொல்வது என்று காத்து கொண்டிருக்கின்றாள். நீயும் உன் துணையும் சேர்ந்து வாழவே கூடாது என்று நினைக்கின்றார். அப்படி என்ன நான் அவருக்கு பாவம் செய்து விட்டேன்? எதற்காக அவர் என்னை பற்றி இவ்வாறு நினைக்கிறார் என்று அப்பாவித்தனமாக கேட்கும் உன்னுடைய வார்த்தைகள் என் செவிகளுக்கு கேட்கின்றன. நீ அப்பாவியாகத்தான் இருக்கின்றாய். அதனால்தான் உன் வாழ்க்கை உன்னை விட்டு கைவிட்டு சென்றதை கூட உனக்கு புரியாமல் இன்று வரை தன்னந்தனிமையில் தவித்து அழுது நிற்கின்றாய். எதையும் எதிர்த்து நின்று போராடும் தைரியம் உனக்கு இல்லை. உன் வாழ்க்கையே இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது என்றால் காரணம் என்னவாக இருக்கும் என்பதை முதலில் யோசித்துப்பார். நீ எந்த தவறும் இழைக்கவில்லை என்றால் உன் உறவு உன்னை தூக்கிவிட்டு செல்லாது, தூக்கி எறிந்துவிட்டு சென்றிருக்காது என்ற உண்மையை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? யாரோ ஒருவர் இடையில் இருக்கின்றார் என்பதை எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகின்றாய்? அனைத்தையும் புரிந்து கொள், உண்மை தன்மையை புரிந்து கொள். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, உன்னுடவே நட்பு பாராட்டி உன் அருகிலேயே இருக்கும் ஒரு பெண்தான். அவர் யார் என்று நீதான் அவரை அடையாளம் காண்பிக்க வேண்டும். நான் உனக்கு அனைத்தையும் வெளிப்படையாக கூறிவிட்டேன். இதற்கு மேலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழக்கக்கூடாது. உன்னை தேடி வரும் உன் துணைக்கு நீதான் உண்மை எது என்பதை புரிய வைக்க வேண்டும். அந்த பெண் அவருக்காக காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நீ அவரிடம் அந்த பெண்ணை நெருங்க கூட விடக்கூடாது.
சாதாரணமான பழக்கம்தானே என்று நீ நினைத்து விட்டாய். ஆனால் உன் வாழ்க்கையே பிரிந்து போனதற்கு ஒரு காரணமாக அந்த பெண் இருக்கிறாள் என்ற உண்மை இப்பொழுது உனக்கு தெரிந்து விட்டதல்லவா? இனி எந்த பெண்ணிடமும் உன்னுடைய துணையை நெருங்க விடாதே, பேச விடாதே. நீதான் இனி கவனமாக உன் வாழ்க்கையை கையாள வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.